ஐயா அனைவருக்குமே வணக்கம். சிம்ம ராசிக்காரங்களுக்கான பதிவு தான் இது. இந்த பதிவில் நிறைய நல்லதை எதிர்நோக்கி நீங்கள் வந்திருக்கீங்க. கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் வாழ்க்கையில் நல்லதை கொண்டு வந்து சேர்க்குன்ற நம்பிக்கையில் தான் இந்த கணிப்புகளும் தகவல்களும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சிம்ம ராசிக்காரனை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். கண் திருஷ்டி சாம்பிராணி நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க, வாங்கிட்டு இருக்கீங்க, நல்ல பலன்களை பெற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. கடந்த 2 வருடமாக நம்ம சொல்லிட்டு தான் இருந்தோம். பட் ஆனால் நேர காலம் கிடைக்கல. ஜாதகம் பார்த்து எல்லாத்துட்டையும் சொன்னோம், இந்த மாதிரி கண் திருஷ்டி ப்ராப்ளமாக நம்ம ஒரு ப்ராடக்ட் தரோம் அப்படின்ட்டு. பட் ஆனால் பாருங்கள், 2 வருஷமாக டைம் இல்லை. இப்போ தான் அதற்கான நேரமும் காலமும் அமைஞ்சிருக்கு. இறைவனுடைய அருளால் இந்த கந்திருஷ்டி சாம்பிராணி வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் எல்லாருக்குமே கொடுத்துட்ருக்கு. வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் இதே வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க ஐயா. சரிங்களா? இப்போ நம்ம சிம்ம ராசிக்காரர்களுக்கானதை பார்ப்போம். ஐயா, சிம்ம ராசிக்காரர்களுக்கு போன பதிவு மிகப்பெரிய மாற்றத்தையும் ஒரு தாக்கத்தையும் உங்ககிட்ட உருவாச்சு. அதை நான் கமெண்ட் செக்ஷனில் பார்த்தேன். எனக்கு உண்மையிலுமே மனசே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா எல்லா நாடுகளிலிருந்தும், ஆஸ்திரேலியா, கனடா, ரஷ்யா, எல்லா கண்ட்ரிலேருந்தும் நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைபர்கள், சந்தாதாரர்கள், அன்பு உறவுகள் எல்லாருமே, சொந்த பந்தங்கள் எல்லாருமே அந்த கமெண்டில் சொல்லியிருந்தீங்க, நீங்கள் சொல்கிறது 100% கரெக்டாக மேட்ச் ஆகுதுங்க, அதற்கான வழிமுறைகள் நாங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுறோம். ரொம்ப சந்தோஷம். இப்போது அதே சிம்ம ராசிக்காரர்களுக்கான இன்னொரு சில முக்கியமான தகவல்கள் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஆகவே இதையும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து இந்த பதிவின் மூலமாக வரக்கூடிய நல்லதை உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தி நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போயிருங்க. இங்கே நேரத்தையும் காலத்தையும் எதுக்காகவும் வீண் பண்ணாதீங்க. உங்களுக்கு தேவையான விஷயத்துக்கு மட்டும், முன்னேற்றத்திற்கான விஷயங்களுக்கு மட்டும் நேரத்தை பயன்படுத்துங்க. ஏன்னா கடவுள் கொடுத்தது இந்த ஒரு வாய்ப்பு தான். அது முக்கியமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு. சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு அவர்களுக்கான இடத்துல இருந்துட்டாங்கன்னா இந்த உலகத்தையே ஆண்டுருவாங்க. இந்த உலகத்தையே ஆளக்கூடிய திறமையும் ஆளுமை திறமையும் கொண்டவர்கள் அவர்கள். உங்களுக்கு குழந்தைங்க சிம்ம ராசிக்காரங்க இருந்தாங்கன்னா உண்மையிலுமே நீங்கள் கொடுத்து வச்சவங்க, புண்ணியம் பண்ணவங்க. ஆனால் அவங்கள கரெக்டாக எப்படி வழிநடத்தணுன்றதை தெரிஞ்சு நீங்கள் அவங்கள வழிநடத்தி வளர்த்து நல்ல ஒரு சமுதாயத்தில் சிறந்த மனிதனாக மாற்றணும். ஏன்னா இவங்களுக்கு முன்கோபம் இருக்கும், பிடிவாதம் இருக்கும். அது குழந்தைங்களா இருக்கிறவங்க ஒரு நிமிஷம் கம்முன்னு இருக்க மாட்டாங்க. அங்கே ஓடுறது இங்கே ஓடுறது, ஏதாவது ஒரு நம்மளுக்கு ஒரு டென்ஷன் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அவர்களுக்கான சில வழிமுறைகளும் இருக்குது. அது என்னென்ன அப்படின்றதையும் நம்ம இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதே போல் வரக்கூடிய காலகட்டம் அடுத்த மாதம் எப்படி இருக்க போகுதுன்றது பார்ப்போம். சிம்மராசிக்காரர்களுக்கு நீண்ட காலமாக வேலையில் இருந்த ப்ராப்ளத்துக்கு இந்த டைம் சொல்யூஷன் கிடைக்க போகுது. புதிய வேலை இந்த காலகட்டம் நிச்சயமாக புதிய வேலைக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. வேலைக்காக ட்ரை பண்ணி கொண்டு இருக்கக்கூடிய நபராக நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் சில மாற்றத்தை ஃபாலோ பண்ணணும். என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நேரம் காலம் தவறாமல் அந்த இடத்துல போய் நின்றுங்க. வேலைக்கான இடத்துல நேரத்தை மட்டும் தவற விட்டுறாதீங்க. சிம்மராசி நண்பர்களே, இந்த ஒரு விஷயத்தை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. இந்த நேரம் நீங்கள் ஒரு வேளை வேலை இல்லாமல் இருக்கீங்கன்னா, வேலைக்கான முயற்சி எடுத்துட்டு இருக்கீங்கன்னா, அவங்க 10 மணிக்கு வாங்கன்னா நீங்கள் 9:30க்கு அங்கே ரெடியாக நிற்கணும் வேலைக்கான இடத்துல. அதை மட்டும் நீங்கள் மறந்துடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த காலகட்டம் வேலை ரீதியாக எடுக்கக்கூடிய இடங்கள் முயற்சிகளில் சில தாமதங்களும் தடைகளும் சில ஏற்படும்.
ஏற்படும். அஷ்டம சனி நடந்திருக்கு, இந்த தடமாற்றங்கள் கொஞ்சம் வரும். ஆனால் இதுதான் ப்ராப்ளம் அப்படின்னா அதை வரவிடாமல் தடுக்கிறது தான் நமக்கான போராட்டமே, வாழ்க்கைக்கான போராட்டமே அதுதான். புரியுதுங்களா? இப்போ நம்ம வண்டி வாகனங்களை போகிறப்ப கவனமாக இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணுவோம்? அதுக்கு நம்ம வெளியவே போகாமல் வீட்டை பூட்டி உள்ளே உட்காந்துட்டா எப்படி? நாம் செய்ய வேண்டிய வேலைகளை செஞ்சு தான் ஆகணும். இன்றைக்கி வேலைக்கு போனால் தான் நாளைக்கு நம்மளுக்கு சம்பாத்தியம். அதுதான் நடைமுறையில் சாத்தியம். இங்கே உங்களுக்கு சில விஷயங்கள் கவனமாக பாதுகாப்பாக இருக்கணும்னு அதை நம்ம பண்ணாமே இருந்துட்டோம்னா அடுத்த கட்ட முன்னேற்ற பாதையை நோக்கி போக முடியாது. சிம்மராசிக்காரனை பொறுத்தளவுக்கு இதுதான் அடிப்படை விதி. அவர்களுக்கான வேலைகளை அவங்க செஞ்சு தான் ஆகணும், முயற்சிக்கான போராட்டத்தை பண்ணி தான் ஆகணும். ஆனால் அந்த போராடும் குணம் இவங்களுக்கு அடிப்படையிலேயே இருக்குங்க. குழந்தையாக உங்கள் குழந்தையே சிம்மராசிக்காரங்க இருந்தாலும் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். ஒரு விஷயம் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா அதில் அப்படியே ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்பாங்க. முக்கியமாக குழந்தைகள் சிம்மராசி இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு ஒரு விஷயத்தை நம்ம சொல்கிறோம். என்னென்னா, ஐயா உங்கள் குழந்தைங்க கோவப்படுவாங்க தான். அதாவது இன்னொரு குழந்தை மேலே அக்கறை காட்டுறீங்கன்னா அவங்களுக்கு செம கோவம் வரும். இப்போ ஒன்றும் இல்லை, முதல் உங்களுக்கு அதுவும் இல்லாமல் இந்த சிம்மராசியில் பிறந்த குழந்தை அடுத்த குழந்தை அவங்களுக்கு பிறக்கிறதுக்கு பெரும்பாலான நபர்களுக்கு நேரங்காலம் எடுத்திருக்கும். கண்டிப்பாக 3 வருடமோ 5 வருடமோ இந்த மாதிரி ஒரு கேப் இருந்திருக்கும். அதுக்கப்புறம் பிறக்கக்கூடிய இந்த ரெண்டாவது குழந்தை மேலே நீங்கள் அதிகமாக பாசம் வைக்கிறது இந்த சிம்ம ராசியில் பிறந்த குழந்தை பார்த்தா அவங்களுக்கு கோபம் வரும், உங்கள் மேலே கோபம் வரும். இதெல்லாம் இயற்கையிலேயே அவங்க ராசிக்கான பலன்கள், அது குணங்கள், அதெல்லாமே. அப்பேற்பட்ட இந்த சிம்ம ராசிக்காரங்க வளர வளர என்னன்னா குறிப்பிட்ட வயது, ஐயா அந்த சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணுங்க. இந்த படிப்பு வயதுங்க, படிப்பு வயது 5 வயதுல இருந்து 18 வயது வரை இந்த சிம்ம ராசிக்காரங்க அவங்களுக்கான திறமைகளை வெளிக்காட்டக்கூடிய நேரம். படிப்பிலே ஆகட்டும், கலைத்துறையிலே ஆகட்டும், ஏதாவது ஒரு துறையில உங்களுக்கு திறமை இருக்கும். ஆனால் ஏன் இந்த சிம்ம ராசிக்காரங்க அவங்க நினைச்ச இடத்த அடையாமல் மேலிடத்துக்கு வராமல் அவங்களுடைய வாழ்க்கையில அந்த சாதனையை பண்ண முடியாமல் ஏன் தடுக்கப்படுறாங்கன்னா இந்த காலகட்டம் தாங்க. நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்க உங்கள் வாழ்க்கையில் இந்த 5 வயதுலேருந்து 18 வயது வரை இந்த குறிப்பிட்ட வயதில் நீங்கள் உங்களுக்கான, அதாவது ஒன்றும் இல்லை, நீங்கள் சின்ன பையனாக இருந்திருப்பீங்க, வளருவீங்க. அந்த நேரத்தில் உங்களுக்கான திறமைகள் இருக்கும். நீங்கள் பெற்றோர்களிடம் கேட்டிருப்பீங்க உங்களுக்கான தேவைகள், இந்த விஷயம் இருந்தால் நான் பண்ணுவேன், நான் செய்வேன் அப்படின்னு. பட் ஆனால் பெரும்பாலும் சிம்மராசிக்காரர்களுக்கு அந்த சிறு வயது கடினமான சூழ்நிலையாக தான் இருக்கும். சிறு வயது கடினமான சூழ்நிலையாக தான் இருக்கும். வளர வளர இவங்க தான் கட்டமைப்பு பண்ணிக்குவாங்க இவங்களுடைய லைஃப்பை எப்படி இருக்கணும் அப்படின்றத. அதே போல் இந்த காலகட்டம் நீண்ட காலமாக இருந்த பணி சுமை இனிமே தான் ஸ்மார்ட் ஒர்க் நீங்கள் ஃபாலோ பண்ணி பணி சுமையை குறைக்க போகிறீங்க. அதற்கான சிந்தனைகள் அதிகமாக எழும். சரிங்களா? மேலதிகாரிகளோடு ஒத்துழைப்பு ஏற்படும். இதுவே பெரிய விஷயம். ஏன்னா சிம்ம ராசிக்காரங்க பெரும்பாலும் பாருங்கள், வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு எதிரான நபர்கள் நிச்சயமாக இருப்பாங்க.
இதை நீங்கள் மறுக்கவே முடியாது. ஏன்னா நீங்கள் நீதி, நேர்மை, கண்ணியம், தவறு நடக்கக்கூடாது, கரெக்டாக நடக்கணும், இது போன்ற அதாவது மனசில் படுறத ஓப்பனாக போல்டாக பேசக்கூடிய நபர்கள். இது பல பேருக்கு இங்கே பிடிக்கிறது இல்லை. அதனால் உங்களுக்கு எதிரான நபர்கள் பெரும்பாலும் வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆனால் நீங்கள் சூரியன் மாதிரி, உங்களுக்கு யாராவது உங்களை நெருங்கி உங்களுக்கு தீங்கு பண்ணணும்னு நினச்சா அவங்க ஆட்டோமேட்டிக்காக விலகிடுவாங்க. ஏதோ ஒரு காரணத்தால் அவங்க விலகிடுவாங்க. ஆனாலும் நீங்கள் வாழ்க்கையில் சில ஏமாற்றத்தையும் மனிதர்கள் மூலமாக பார்த்துருப்பீங்க. சரிங்களா? சனி பார்வையில் சூரியன் இருக்கிறதுனால 10ஆம் பாவமான அந்த சூரிய சனி பார்வையில் இருக்கிறது உங்களுக்கு மேலதிகாரிகளோடு சில முரண்பாடுகள் ஏற்பட்டாலும் அது பின்பு சரியாகி ஒத்துழைப்பு ஏற்படும். சரிங்களா? பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது. நம்ம போன வருஷமே சொல்லியிருந்தோம், இந்த வருடம் வரக்கூடிய இந்த சிம்மராசிக்காரர்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய இந்த அஷ்டம சனி அவங்களுக்கு அந்த காலகட்டத்தில் தான் நீங்கள் நல்லா சம்பாதிக்க போகிற ஒரு காலமாகவும் இருக்கும்னு நம்ம சொல்லியிருந்தோம். இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லா சம்பாதிக்கக்கூடிய காலகட்டம் தான். ஆனால் அடிப்படை விதிகளை ஃபாலோ பண்ணணும். இந்த விதிகளை நான் பல பதிவுகளை தெளிவாக சொல்லிட்டேன். புதிய நபர்களை நம்பாதீங்க, அதிக முதலீடு எதுவும் பண்ணாதீங்க. அதே போல் அகலக்கால் வைக்க வேண்டாம். இந்த நேரத்தில் படிப்படியான முன்னேற்றம், சின்ன சின்ன விஷயத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும் நீங்கள். சரிங்களா? அதே போல் இந்த திருமணம் தடைகளை ஃபேஸ் பண்ணிட்டுருக்காங்க. பெரும்பாலும் இந்த சிம்மராசிக்காரங்க திருமண தடைகளை ஃபேஸ் பண்ணுறாங்க. ஏன் தெரியுங்களா? இவங்களுக்கு அந்த திருமண வயது வர்றப்ப உங்களுக்கு பெரும்பாலும் அதில் இன்ட்ரெஸ்டே இருக்கிறது இல்லை பெரும்பாலான நபர்களுக்கு. அதனால ஒரு காலகட்டம் வரைக்கும் இவங்க மற்றவங்களை ரிஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு மற்றவர்கள் இவர்களை ரிஜெக்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. அப்போ அந்த நேரம், அதாவது கிட்டத்தட்ட 30 வயதுங்க, 30 வயது தாண்டி இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரங்களை நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள். அவங்க ஃபஸ்ட்டு எவ்வளோ கம்பீரமாக இருந்திருப்பாங்க. ஆனால் இப்போ நாட்கள் போக போக அப்படியே வீக்கான மாதிரி மாயிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்க மனசே வீக் ஆகிட்டு தான் இருக்குது. இந்த ஆரம்பத்தில் இருக்கும்போது கல்யாணமே வேண்டாம், நான் சிங்கிளாக்கிறதா எனக்கு சிறப்பு அப்படின்லாம் இருந்திருப்பாங்க. பட் 30 வயது தாண்டும் போது நடைமுறையில் எது சாத்தியம்னு புரிய வர்றப்ப தான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்ம தவறு பண்ணிட்டோமோ அப்படின்றது. அந்த ஒரு மன அழுத்தம் அவங்களுக்கு மேலும் மேலும் அவங்கள அப்படியே வீக்கான நபர்களாக மாற்றிடுது. ஆனால் இந்த காலகட்டம் முயற்சி பண்ணிட்டு இருந்த, திருமணத்திற்காக முயற்சி பண்ணிட்டு வரன் தேடிட்டு இருந்த நபர்களுக்கு திருமண வரன் அமைவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. சனியுடைய பார்வை தொழில் ஸ்தானத்துக்கு கிடைக்கிறதுனால தொழில் சார்ந்த எண்ணங்கள் அதிகமாகவே இருந்தாலும் நான் சொன்னதுதான், பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இந்த நேரத்தில் அகலக்கால் வைக்க வேண்டாம். நீங்கள் இந்த காலகட்டத்தில் தொழில் சார்ந்து சில விதிமுறைகளை ஃபாலோ பண்ணணும். முதல் விதிமுறை என்ன தெரியுங்களா ஐயா? குறைந்த முதலீட்டில் அதிகம் லாபம் தரக்கூடிய விஷயங்களை தான் நீங்கள் இந்த டைம் டார்கெட் பண்ணணும். இதை நீங்கள் மறந்துடாதீங்க, மைண்டில் தெளிவாக பதிய வச்சுக்கோங்க. ஐயா, சனி பகவானுடைய பார்வை இருக்குது, நீங்கள் குறைந்த முதலீட்டில் அதிகம் லாபம் தரக்கூடிய தொழில்களை தான் நீங்கள் டார்கெட் பண்ணணும். ரெண்டாவது விஷயம், இந்த நேரத்தில் கூட்டு தொழில் ரிஸ்க்கு தான். உங்களை புரிஞ்சுக்க மாட்டாங்க உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க. உங்களையே ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டே நீங்கள் கரெக்டாக ஒரு விஷயத்த சொன்னாலும் அதை உங்கள் மேலே திருப்பிவிட்டு திருப்பிவிட்டு உங்களை டென்ஷன் படுத்தி கத்த வச்சு நம்மளே அந்த இடத்துலேருந்து விலகிற மாதிரி பண்ணுவாங்க. அதனால் கூட்டு தொழில் யோசிச்சுக்கோங்க. உங்களுடைய சுயஜாதகம் எப்படி கரெக்டாக வருமானதை பார்த்துட்டு பண்ணுங்கள். மூணாவது விஷயம் என்னென்னா, நடைமுறையில், அதாவது அத்தியாவசியத்தில் வரக்கூடிய விஷயங்களாக பார்த்து நீங்கள் தொழிலில் செலக்ட் பண்ணுங்கள். இப்போ ஒன்றும் இல்லை, அத்தியாவசியம்னா என்ன? ஒரு மனிதனுக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், இதுதான் ஒரு மனிதனுக்கு அத்தியாவசிய அடிப்படை தேவைகள். இது சார்ந்த தொழிலாக பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். அது நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும், படிப்படியான முன்னேற்றத்தை தான் கொடுக்கும். நீங்கள் எடுத்தோன்னே பெரிய முன்னேற்றத்தை எதிர்பார்க்கக்கூடாது. ஏன்னா இந்த காலகட்டம் படிப்படியான முன்னேற்றங்கள் தான் கிடைக்கும். டெவலப்மெண்ட் இருக்குது, நீங்கள் கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? இதே வேலையில் இருக்கக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா, ஏன்னா ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருக்கேங்க, இப்போ நான் இன்னொரு கம்பெனிக்கு போகலாமா? வேலை ஒரு கம்பெனி எனக்கு ஒரு ஆஃபர் வந்திருக்குங்க, போகலாமா? ஐயா நீங்கள் போங்க. ஆனால் பெரும்பாலும் இந்த நேரத்தில் வேலையை மாற்றி வேறு வேலைக்கு போகிறது அப்படின்றதுல நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு இருக்கிற வேலையை கண்டினியூ பண்ணுறதே நல்லது. இல்லைங்க புதிய வேலைக்கு போகலான்னா ரெண்டு வழிகள் இருக்குது. ஒன்று, உங்களுடைய சுயஜாதகத்தை பாருங்கள். எங்கேயாவது ஒரு நல்ல பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு ஜோசியர்கிட்ட கொடுத்து பாருங்கள். இந்த நேரம் வேலை மாற்றம் சிறந்ததா அப்படின்றத பாருங்கள். ஓகே அப்படின்னா போங்க. அப்படி இல்லைங்க அப்படின்னாலும் கிடைக்கிற வேலை கன்ஃபார்மா அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிற வேலையை விடுங்க. அவசரப்பட்டு வேலையை விட வேண்டாம். நம்ம போன பதிவிலே சொல்லியிருந்தோம், ஐயா சிம்மராசிக்காரங்க உங்கள் வீட்டிலேயே உங்களுக்கு எதிர்கருத்துக்கள் கொடுக்கக்கூடிய நபர்கள் இருப்பாங்க. அதுக்கு எவ்வளவு கமெண்ட், எவ்வளவு பேர் அதுக்கு ஆமாங்க நீங்கள் சொன்னது 100% கரெக்டு. எங்கள் வீட்டில் நான் ஒன்று பேசுனா எதிர்த்து பேசவே சில பேர் இருக்காங்க. இப்போ கரெக்டாக பேசினாலும் அதுக்கு எதிராக நிற்கிறாங்கங்க. எங்கள் வீட்டிலே இருக்காங்க. அதுதான் எங்களுக்கு மைண்ட் டிப்ரெஷனாக இருக்குன்றது எவ்வளோ கமெண்ட் நான் பார்த்தேன். ஐயா நான் அதான் சொல்கிறேன், சிம்மராசிக்கார நண்பர்களே, எதிர்கருத்துக்கள் உங்கள் வாழ்க்கையில் வரும். நீங்கள் சிறந்த மனிதராக இருப்பீங்க, ஒழுக்கமாக வாழுவீங்க, உங்களுடைய காலில் தான் அதாவது உங்கள் சொந்த காலில் நிற்பீங்க. நீங்கள் சம்பாரித்து நீங்கள் உங்களுடைய கஷ்டத்தில் வரக்கூடிய, கஷ்டப்பட்டு வரக்கூடிய பணத்தில் தான் வாழ்ந்துட்டு இருப்பீங்க. ஆனால் பேசுகிறவங்க என்ன தெரியுங்களா பேசுவாங்க உங்களுக்கு, அந்த அதாவது நீங்கள் சும்மா உட்காந்துட்டு சம்பாரிச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு பேசுவாங்க. அப்புறம் தேவையில்லாத உங்கள் மேலே இல்லாத விஷயத்த சொல்லி உங்களுக்கு கெட்ட பேரை உருவாக்குவாங்க. ஏன் தெரியுங்களா? உங்களை பார்த்து அவங்களுக்கு பொறாமை. சிம்ம ராசிக்காரர்கள் சிறப்பானவர்கள், வலுவானவர்கள். உங்களுக்கான ஐயா ஒவ்வொரு ராசிக்கான கரெக்ட் ஒரு ஃபாலோ பண்ண வேண்டிய கரெக்டான சில வழிமுறைகள், குணங்களும் இருக்குது. அந்த குணங்களை தாண்டி உங்கள்கிட்ட வேற குணங்கள் இருந்தால் இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த நல்ல பலன்கள்லாம் அவங்களுக்கு கிடைக்காது. அந்தந்த ராசிக்கான நல்ல பலன்கள் இருக்கணும். இப்போ சிம்ம ராசிக்காரங்களுக்கு அதிக கோபமும் தான் அவங்க லைஃப்பில் ப்ராப்ளமே. அது உங்களுக்கு அதிக அளவுக்கு அதிகமாக இருக்குன்னா கண்டிப்பாக சிம்ம ராசிக்காரங்களாகவே இருந்தாலும் முன்னேற்றம்ன்றது டவுட்டு தான். நீங்களே உங்களுக்கான சில நல்லதுக்கு எடுத்துக்குவீங்க. அந்த அதிக கோபம் சிம்ம ராசிக்காரன் கொஞ்சம் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க, மெடிடேஷன் பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க, அமைதிப்படுத்துங்க.
உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஞானத்தை, இந்த சக்தியை நம்புங்க. அதுதான் சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஜூன் 15ஆம் தேதி பிறகு பொருளாதாரத்தை சார்ந்த நிறைய மாற்றங்கள் இருக்குது. சிந்தனைகள் அதிகரிக்கும். நிறைய நிறைய பணம் சம்பாதிக்கணுன்ற எண்ண ஓட்டம் அதிகரிக்குங்க. ஜூன் 6ஆம் தேதி வரைக்குமே முயற்சியில் இந்த தொழில் ஸ்தானாதிபதியுமான செவ்வாய் 12ஆம் பாவகட்டத்தில் மறைஞ்சு நீச்சமாகி நிற்கிறார். இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியிலேயே செவ்வாய் சஞ்சாரம் செய்ய போகிறாரு. இது வந்து உங்களுக்கு தொழில் ரீதியான சில மாற்றத்தையும் ஏற்படுத்தும். இடமாற்றம் அப்படின்றது கொஞ்சம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அந்த இடமாற்றம் உங்களுக்கு நல்ல முடிவை தான் தரும், நல்ல மாற்றத்தை தான் தரும். குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். தாய் தந்தையின் உடல் நலத்தில் கவனம் தேவை. 2 மாதத்துக்கு ஒரு வாட்டியாக தான் அவங்களை கூட்டிகிட்டு போய் செக் பண்ணுங்க. எப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்களா, உடம்புல வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, ஏதாவது குறைபாடு, ஏதாவது ஒரு சின்ன ப்ராப்ளம் சிம்டம் தெரிஞ்சாலும் உடனே அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. சரிங்களா? மனக்குழப்பம் பெரும்பாலும் இந்த ஜூலை மாத கட்டம் நெருங்குறப்ப மனக்குழப்பம் அதிகரிக்கும். அதை நீங்கள் தெளிவுபடுத்திக்கோங்க. மனக்குழப்பம் வேண்டாம். இங்கே நீங்கள் நினச்சது தான் நடக்கும். நீங்கள் தேவையில்லாமல் எது நெகட்டிவாக யோசிச்சிங்கன்னா தான் நெகட்டிவாக நடக்கும். நீங்கள் மனக்குழப்பத்தை தவிர்த்துருங்க தயவுசெய்து. ஏன்னா அது உங்களுக்கு நெகட்டிவான எண்ணத்தை உருவாக்கும். கேதுவோட இணைந்த செவ்வாய் எல்லாத்துலேயும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட வைக்கும். உணர்ச்சி வசத்தை கட்டுப்படுத்தணும். கோபமான உணர்வுகளை வெளிப்படுத்த வைக்கும். கோபத்தை கட்டுப்படுத்தணும். சின்ன சின்ன விஷயத்தை கூட அதிகமாக கோவப்பட வைக்கும். ஆகவே இந்த காலகட்டத்தில் இதெல்லாம் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மன ரீதியான தாக்கத்தை ஏற்படுத்தி எல்லா விஷயங்களையும் சீக்கிரமாக எமோஷனல் ஆகிற மாதிரி சில தன்மையை கொடுக்குங்க. நீங்கள் பாருங்கள், இந்த நேரத்தில் யாராவது வந்து பேசி சின்னதாக உங்களை சீண்டுனாவே நீங்கள் அப்படியே சிங்கம் மாதிரி சீர ஆரம்பிச்சிருவீங்க. அதனால் நம்ம கண்ட்ரோல் பண்ண வேண்டிய நேரம் அமைதி. சிம்ம ராசிக்காரனுக்கு நான் போன பதிவிலே சொன்னேன், இந்த நேரம் உங்களுக்கான ஃபார்முலா ஒரே ஒரு ஃபார்முலா, அமைதி மட்டும்தான். அமைதியாக இருந்து உங்களுக்கான இடத்த நீங்கள் சொல்லி அடிக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் சொன்ன, நீங்கள் எதிர்பார்த்த மனதில் வைத்த அந்த டார்கெட்டை முடிக்கணும்னா சிம்ம ராசிக்காரர்கள் அமைதியாக இருந்து உங்கள் முயற்சிகளை எடுப்பவர்கள் நிச்சயம் வெற்றியை பெறுவார்கள். கோபத்தை வெளிக்கொணர்ந்து, கோபத்தை வெளியே காட்டி, வார்த்தைகளை விட்டு எல்லா விஷயத்தையும் இப்போ பண்ணக்கூடிய அடுத்து பண்ணக்கூடிய விஷயத்தை எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி பயங்கரமாக எமோஷனல் ஆகிறவங்க தடுமாற்றத்தை பார்ப்பார்கள், தடைகளை பார்ப்பார்கள். அதனால் சிம்ம ராசிக்காரங்க அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவசர முடிவுகள் மட்டும் எதுவுமே எடுக்க வேண்டாம் இந்த காலகட்டத்தில். சரிங்களா? அதே போல் குழந்தைங்க, சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய குழந்தைங்க, அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த விளையாடுறாங்க அப்படின்னாவே கொஞ்சம் கவனத்தை அவங்க பக்கம் வைங்க. எங்கேயா வெளியே விளையாட போகிறாங்க, இல்லை வீட்டுக்கு வெளியில் விளையாடுறாங்கன்னா எந்த இடத்துல விளையாடுறாங்க, அந்த இடங்கள்ல தண்ணீர் ஏதாவது இருக்கா, இது போன்ற சில விஷயங்களை நீங்கள் கவனிக்கணும். இது அப்பா அம்மா வந்து கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. குழந்தைங்க விளையாடுறாங்கனாவே கொஞ்சம் விளையாண்டு முடிக்கிற வரைக்கும் யாராவது ஒருத்தராவது அவங்க மேலே கவனத்தை வைக்கணும் இந்த காலகட்டம். சரிங்களா? அதே போல் இந்த நம்ம சொன்ன மாதிரி திருமண முயற்சியில் இருக்கிறவங்களுக்கு இனிமே தான் படிப்படியான மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். உங்களுடைய ஜாதகப்படி ஏதாவது திருமண விஷயங்களில் ஏதாவது தோஷங்கள் இருக்கான்றதையும் நீங்கள் தெளிவாக பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஆரம்ப காலகட்டம் இந்த திருமணம் சார்ந்த விஷயங்களும் அதான் நம்ம போன பதிவில் தெளிவாக சொல்லியிருந்தோம். ஐயா சிம்ம ராசிக்காரங்க திருமண வாழ்க்கை தான் சிம்ம ராசிக்காரர்கள் வாழ போகிறார்களா வீழ போகிறார்களா அப்படின்றத நிர்ணயிக்கக்கூடிய ஸ்டேஜே சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த திருமண வாழ்க்கை தான். இது நீங்கள் சிம்ம ராசிக்காரங்களா இருந்து இந்த பதிவை பார்க்குறவங்களுக்கு புரியும் நான் என்ன சொல்ல வரேன்னு. ஐயா சிம்ம ராசிக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கை தான் அவங்க நினச்ச இடத்த அடைய பிரம்மாண்டமாக லைஃப்பில் வரப்போகிறாங்களா அல்லது அவங்க இருக்கிற இடமே தெரியாமல் ரொம்ப மனவேதனைக்கு போக போகிறாங்களா அப்படின்றது. ஏன்னா சிம்ம ராசிக்காரர்களுக்கான நபர்கள் மட்டும் லைஃப்பில் கரெக்டாக இணைஞ்சிட்டாவே போதுங்க. அவங்களுக்கு எந்த உறவு சரியில்லைனாலும் சரி, உங்கள் கையில் 5 பைசா இல்லைனாலும் சரி, நீங்கள் எவ்வளோ பெரிய கஷ்டமான சூழ்நிலையில் இருந்தாலும் எல்லாத்தையும் அடித்து நொறுக்கிட்டு மிகப்பெரிய வாழ்க்கையை அமைச்சுக்குவீங்க. நீங்களே அமைச்சுக்குவீங்க. யாரும் உங்களுக்கு சிபாரிசு பண்ண வேணாம், ஹெல்ப் பண்ண வேணாம், உங்களுக்கு வந்து பக்கத்தில் நின்று எதுவும் உங்களுக்கு வழிகாட்டி சொல்ல வேணாம். நீங்களே உங்களுக்கான பாதைகளை அமைச்சுக்குவீங்க. அந்த அளவுக்கு திறமை கொண்டவர்கள் சிம்ம ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட அமைப்பு இவங்களுக்கு திருமண வாழ்க்கை மூலமாக அமையும். அதனால தான் நம்ம பெரும்பாலும் சிம்ம ராசிக்காரங்க பதிவு சொல்லும் போதே சொல்கிறோம், ஐயா திருமண வாழ்க்கையில் கவனமாக இருங்க, திருமண வாழ்க்கையை கரெக்டாக அமைச்சுக்கோங்க உங்களால். ஏன்னா ஒரு மனிதனாக நம்மளும் எவ்வளோ விஷயத்தை நம்ம சரியாக கொண்டு வர முடியுமோ அதற்கான முயற்சி தான் நம்ம எடுக்க முடியும். அதற்கு மேலே நம்ம என்ன தலைவிதி அப்படின்ட்டு போயிடுறோம். ஆனால் என்னை பொறுத்தளவுக்கு என்னென்னா, நம்மளுடைய மதியாலையும் விதியை வெல்லக்கூடிய சூழ்நிலைகளை பெரும்பாலும் நம்ம உருவாக்கி நம்ம அந்த நல்லதை கொண்டு வந்து தான் ஆகணும். அதனால சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் திருமண வாழ்க்கையில் இருந்தீங்க அப்படின்னாலோ இல்லது திருமண வாழ்க்கைக்கான முயற்சியில் இருக்கீங்க அப்படின்னாவோ ஒரு ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணணும். என்னன்னா, சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் உங்கள் கூட வாழ்க்கையில் இப்போ நீங்கள் வந்து ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்கள் கூட இணையக்கூடிய திருமண வாழ்க்கையில் இணையக்கூடிய உறவு அவங்க எப்படி இருக்கணும்னா அவர்களுடைய எண்ணங்களும் செயல்களும் சிறப்பாக இருக்கணும். அதை நடைமுறைப்படுத்துறது நீங்களாக இருக்கணும். பாருங்க, இதுதான் அற்புதமான திருமண வாழ்க்கையாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு அமையும்.
வேற லெவலில் முன்னேறிடுவீங்க. பாருங்க, எண்ணங்களும் செயல், அதாவது எண்ணங்கள் சிறப்பாக ஸ்மார்ட் ஒர்க்காக, அதாவது கரெக்டாக ஒரு ஜட்ஜ் பண்ணக்கூடிய நபர்களாக இருக்கணும் ஒரு விஷயத்தை பண்ணி முடிக்க. அப்படிப்பட்ட நபர்களாக இருந்து அவர்களுடைய வாழ்க்கை துணையை சிம்ம ராசிக்காரங்க இருந்தாங்கன்னா இவர்களுடைய எண்ணத்தை செயல்படுத்துவதில் திறமை கொண்டவர்கள் சிம்ம ராசிக்காரங்க, ஆளுமை திறன் கொண்டவர்கள் சிம்ம ராசிக்காரங்க. அப்போது எண்ணங்கள் இவர்கள் தான் இருக்கணும், செயல்கள் சிம்ம ராசிக்காரங்கள் தான் இருக்கணும். தொட்டதெல்லாம் வெற்றி. எத்தனை சொந்த பந்தம் உங்களுக்கு நெகட்டிவாக நின்னாலோ, இவங்க நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு உங்களை நினச்சாலோ, நீங்கள் அமோகமாக அவங்க முன்னாடியே வாழ்ந்து காட்டுவீங்க. சரிங்களா? ஐயா, ஒரு விஷயம் உண்மை என்ன தெரியுங்களா? சிம்ம ராசிக்காரங்க தடுமாறி விழுந்தா சிரிப்பதற்கு உங்களை சுற்றி நிறைய பேர் கண்ணில் விளக்கண்ணை விட்டுட்டு காத்துட்டு இருக்காங்க. இது உங்கள் லைஃப்பில் தெரியும், நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. அதுக்கு இடம் கொடுத்துறாதீங்க என்றைக்குமே. சரிங்களா? அவங்க அதை பார்த்து தான் சிரிக்க தயாராக இருக்காங்க அப்படின்னா அதுக்கு பதிலடி என்னன்னா நீங்கள் சிறப்பாக வாழ்ந்து காட்டுவது தான். அதற்கு நல்லதை ஈர்க்கக்கூடிய தன்மை நம்மக்கிட்ட இருக்கணும். அதனால தான் நான் ஒவ்வொரு பதிவிலையும் சொல்கிறேன், நல்லதே நினைங்க, நல்லதே பேசுங்க, எதையுமே நெகட்டிவாக யோசிக்காதீங்க. ஒரு விஷயம் உங்களை தேடி வருதுன்னா அதுக்கு ஏதோ ஒரு காரணங்கள் இருக்கும். அதுவும் நல்ல நல்ல விஷயங்கள் உங்களை தேடி வருதுனாவே ஐயா இறைவனுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக இருக்குன்றனால தாங்க அது வருது. எல்லாருக்கும் கிடைக்குங்களா சொல்லுங்கள்? இப்போ நம்ம கோவிலில் இருக்கோம், நல்ல அதிர்வலைகள் இருக்கும். அங்கே நம்ம ஏதாவது தீய வார்த்தைகளை கேட்க வாய்ப்பு இருக்கா? தீய எண்ணங்கள் உருவாக வாய்ப்பு இருக்கா? இல்லை. நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷனாக இருக்கும், மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. இதே கோவிலை விட்டு வெளியே வந்து பாருங்களேன், வெளியே வந்தோம்னா கோவிலிருந்து அதே வைப்ரேஷன் மன நிம்மதி வெளியில் இருக்கா? இல்லை. தேவையற்ற வார்த்தைகளை கேட்க வேண்டியது இருக்குது, தேவையற்ற நபர்களை பார்க்க வேண்டியது இருக்குது. அப்போ என்னன்னா கோவில் போன்ற ஒரு அமைப்பும் அந்த அதிர்வலைகளும் எங்கே போனாலும் நம்ம அந்த அதிர்வலைகளை உணரணும் அப்படின்னா நம்ம கிட்ட அந்த அதிர்வலைகள் இருக்கணும் பர்மனண்ட்டாக. அப்போ சிம்ம ராசிக்காரர்கள் உங்களுக்கான அதிர்வலைகளை உருவாக்குங்க. வரக்கூடிய காலகட்டத்தை நல்லபடியாக அமைச்சுக்கோங்க. ஜூன் மாத காலகட்டம் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய வழிமுறைகள் இதுதான். குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். குலதெய்வத்தை குடும்பத்தோடு போய் வழிபட்டுட்டு வாங்க. டைம் கிடைக்கிறப்பெல்லாம் போங்க. இனி யாவும் உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஐயா, கந்திருஷ்டி சாம்பிராணி நிறைய பேர் வாங்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒரு நல்லது நடக்கட்டும் எல்லாருமே. ஏன்னா கடவுள் நம்மளை வாழ வச்சுட்டு இருக்காருனாவே, இந்த உலகத்தை நம்ம இருக்கோம் அப்படின்னாவே நமக்கான ஒரு எதிர்காலம், நல்ல நல்ல ஒரு எதிர்காலம் காத்திருக்குன்னு தானே அர்த்தம். இன்னைக்கு சோதனைகள் இருக்கலாம், இன்னைக்கு கஷ்டங்கள் இருக்கலாம். ஆனால் இது நான் ஏதோ உங்களை மைண்ட் வாஷ் பண்ணுறலாம் நினச்சிடாதீங்க தயவு செஞ்சு. உங்களுடைய நண்பனாக, உங்களுடைய சகோதரனாக, உங்களுடைய சொந்த பந்தமாக நான் நினச்சி இந்த விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? நீங்களும் நல்லா இருக்கணும், எல்லாருமே நல்லா இருக்கணும். பதிவுகளை பார்க்கக்கூடிய எல்லோருக்கும் நல்லது, தீயது விலகி நல்லது உங்களை கனெக்ட் பண்ணி உங்கள் கூடயே ட்ராவல் பண்ணணும். அப்போ அதை ஈர்க்கக்கூடிய அந்த சக்தியை நீங்கள் பெற வேண்டும். எந்த இடமா இருந்தாலும் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கணும். ஒரு ட்ரெஸ் கடைக்கு போனால் கூட அந்த ட்ரெஸ் கடையில் எது குவாலிட்டியான ட்ரெஸ் அது உங்கள் கைக்கு வரணும். அப்போ அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கிறவங்களுக்கு தான் அது அவங்கள தேடி வந்து கனெக்ட் ஆகும் ஒவ்வொரு நல்ல விஷயமும். அப்போ அதை நீங்கள் உருவாக்கிக்கோங்க. இனியாவும் நல்லதே நடக்கட்டும். இந்த கந்திருஷ்டி சாம்பிராணி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, ஐயா இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த டைமுக்காக தான் எல்லோரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க. பாருங்கள், இப்போ நம்ம 100 கிராம் பாக்கெட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இயற்கையான முறையில் காய வச்சு அரைச்சி தயார் பண்ணி கொடுக்குறோம். 1% கூட கெமிக்கல் கிடையாது. இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமான மூலிகை பொருட்கள் எல்லாமே நம்ம ஆட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். வெண்கடுகு, நாய்க்கடுகு, கிராம்பு, மருதாணி விலை இதை, மருதாணி அந்த விதை, அப்புறம் பார்த்திங்கன்னா வில்வ இலை பொடி, வேப்ப இலை பொடி, அருகம்புல் பொடி, குங்குளியம், வெட்டிவேர், இது போன்ற மிக சக்தி வாய்ந்த மூலிகைகள் கொண்டு இயற்கையான முறையில் அரைச்சி தான் தயார் பண்ணுறோம். வேணும்னு நினைக்கிறவங்க இதே வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஐயா ஒவ்வொரு பதிவையும் பாருங்கள். ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு நல்லதை கொண்டு வந்து சேர்க்கும். சொல்லக்கூடிய வார்த்தைகளை உங்களுக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷனை ஏற்படுத்தும். ஆன்லைனில் எது எதுக்கோ நம்ம எவ்வளவோ நேரத்தை செலவு பண்ணுறோம். இந்த கொஞ்ச நேரம் என் வார்த்தைகளை உங்கள் காதில் போட்டுக்கிட்டா கூட போதும். இந்த நான் பேசுகிற வார்த்தைகளை உங்கள் காதில் போட்டுக்கோங்க. நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க பண்ணலன்றது அடுத்த பட்சம். இந்த வார்த்தைகளை கேளுங்க. இந்த வார்த்தைகள் காற்றில் கலந்து அதில் ஒரு சக்தி உருவாகி நல்லது உங்களை தேடி வரும். இனியாவும் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.